அத்திம்பேர், ஆண்டாள் கல்யாண உற்சவமும் கதாகாலட்சியமும் பெருமாள் கோவில் நடக்கிறது. நான் போயிட்டு வந்துடுறேன்.
யாரண்டடா காது குத்துறாய்? இன்னைக்கு கவுன்சிலரோட பிறந்த நாள், அங்க கரகாட்டமும் குத்தாட்டமும் நடக்கிறது. அதை பாக்கிறதுக்கு தானே போற. போய் தொலை கழிசட.
என்ன சொன்னா நம்ப மாட்டேன்றாரு. பரவாயில்ல, நைஸா போயிட்டு வந்துடுவோம்.
யாருக்குடா ஜலம்?
அக்கா அக்கா, அம்மா வெளியில முடியாம உட்காந்துருக்காங்க.
அம்மாக்கா?
அம்மா தான் தண்ணி கேட்டாங்க.
வா வா.
என்னது என்னைக்கு இல்லாம லக்ஷ்மி திண்ணையில உட்காந்துருக்கா?
மாமி மாமி மாமி, என்னாச்சு?
அப்ப ஆட்டோ சீக்கிரமா சீக்கிரமா சீக்கிரமா.
அம்மா அம்மா என்னாச்சுமா?
இருமா இருமா, அவசரப்படாத,
அம்மா அம்மி வந்து புடிடா.
மெதுவா. ஏய், பழத்தை நீ சாப்பிடாத, லக்ஷ்மி கண்ணை முழிச்ச உடனே கொடுக்கணும், அதை அப்படியே வச்சிரும். நீ வேற இந்த நேரத்துல
லக்ஷ்மி, லக்ஷ்மி, என்னாச்சு? ஏன் மயங்கி விழுந்தா? லக்ஷ்மணன் சார், டாக்டர் என்ன சொன்னார்?
3 வேளையும் வயிறார சாப்பாடு போடுங்கன்னு சொன்னார்.
என்ன சொல்றேள்?
காலையிலேருந்து பல்லுல பச்சை தண்ணி கூட படாம இருந்திருக்கா. வீடு கட்டுறோம் வீடு கட்டுறோம்னு வேகாத வெயில்ல சித்தாலோடையும் கொத்தனார் கூடயும் போட்டி போட்டு வேலை பார்த்தா உடம்பு தாங்கணும் இல்ல.
காலம்பரிய பஸ்ஸுக்கு லேட் ஆயிடுத்துன்னு சாப்பிடாமலே போயிட்டாங்க.
Nothing to worry. Now she is all right. Drips முடிஞ்சதும் நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். பட் ஒன் திங், கம்ப்ளீட் ரெஸ்ட்ல இருக்கணும். நல்ல சத்தான டயட் சாப்பிடணும். ரொம்ப அனிமிக்கா இருக்காங்க. டானிக் டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுத்துருக்கேன், கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. Take care.
Doctor, பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லையே.
இப்போதைக்கு ஒன்றும் இல்லை, பட் பிபி லோவாக இருக்கு. ஒருவேளை அவங்க சாப்பிடாம இருந்ததுனால கூட இருக்கலாம். நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட்ல இருந்தோம் லோ பிபி இருந்ததுன்னா நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகே, take care.
சரி doctor.
Thank you doctor.
Lakshman sir, நீங்க கொஞ்சம் பாத்துங்கோ, நான் போய் பணம் ஏற்பாடு பண்ணிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அட்வான்ஸ் கட்டியாச்சு, அவளே மீதி பேலன்ஸ் தர வேண்டியிருக்கும். என்னடா அறுத்த கைக்கு சுண்ணாம்பு தராத ஆளாச்சே, அட்வான்ஸை பே பண்ணிட்டேன்னு நினைக்கிறியா? என் கூட பிறந்த தங்கியா இருந்தா நான் செய்ய மாட்டேனா? ஊர்லேருந்து நேற்று கொஞ்சம் குத்தகை பணம் வரும், இன்னைக்கு தான் வந்தது. கையில் காசை வச்சுண்டு ஆஸ்பத்திரியில் கையை கட்டி நிற்க முடியுமா? அதான் பணத்தை கட்டிட்டு நிற்கிறேன்.
என்று அழைக்கவா, ரெட்டியார் என்று அழைக்கவா? ரெட்டியார் வர சொன்னாரே, என்ன விஷயமா இருக்கும்? எதுக்கு வர சொல்லிப்பாரு? சரி பாப்போம், வெயிட் பண்ணி தான் பாப்போமே.
என்ன குமார்?
வணக்கம் ரெட்டியார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அப்புறம்
உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
நீ சிபாரிசு பண்ணித்தான் அந்த ஆட்டோ டிரைவருக்கு அந்த ரூம் கொடுத்தேன்.
ஏன் ரெட்டியார், ஏதாவது பிரச்சனையா? வாடகை தர்றது இல்லையா?
வாடகை எல்லாம் கரெக்டா கொடுத்துறான்.
வேற என்ன பிரச்சனை?
இல்ல, அவனை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
என்ன கம்ப்ளைண்ட்?
இல்ல, ஏதோ பொண்ணுங்கள்லாம் ரூமுக்குள்ள வந்து ஏதோ கசமுசான்னு ஒரு தகவல் வந்தது.
ரெட்டியார, இதே வேற யாராவது அவனை பத்தி சொல்லியிருந்தா அவனை அடிச்சு பல்ல கலட்டியிருப்பேன். அவன் யாருன்னு உங்க யாருக்காவது தெரியுமா? இன்னைக்கு வேணா அவன் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். எவ்வளவு பெரிய குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவன், அவன் வளர்ப்பென்ன, பாரம்பரியம் என்ன, எவ்வளவு ஒழுக்கமான ஆச்சார குடும்பம் தெரியுமா? அவங்க தாத்தா உலகநாதம் பிள்ளை ஊருக்கு நடுவால கட்டியிருக்காரே சிவன் கோயில், அதை முழுசா சுத்தி பார்க்கறதுக்கு 3 நாள் ஆகும். ஏதோ அவன் போதாத காலம் உங்க காம்பவுண்ட்ல வந்து தங்கியிருக்கான்.
சரி, எங்க போற?
இல்ல இல்ல, என்னைய பாக்குறதுக்கு ஒருத்தர் பைக்ல வந்துகிட்டு இருக்காரு, அவரை பார்க்க நான் போய்கிட்டு இருக்கேன். நீங்க எப்படியே போங்க.
சரி, நீ கிளம்பு, அப்ப நான் வர்றேன்.
ஓகே பாய். ரெட்டியாரை எப்படியாவது மடக்கி அந்த இடத்த மடிச்சிட வேண்டியதான்.
வாங்க இன்ஜினியர் சார்.
என்ன சார் வேர்த்து விறுவிறுத்து போய் வரீங்க?
பஸ்ஸை விட்டு இறங்கி ரொம்ப தூரம் நடந்து வர வேண்டியிருக்கா, அதான்.
கவலைப்படாதீங்க, நீங்க வீடு கட்டி குடி வரும்போது மெயின் ரோட்டுக்கே பஸ் வரும். 10-15 வருஷத்துக்கு முன்னாடி சாலி கிராமத்தில் ரோடும் கிடையாது, பஸ்ஸும் கிடையாது. ஏன் கேட்குறீங்க? மழை காலத்தில் முழங்கால் அளவு சகதியில தான் நடந்து வரணும். ஆனால் இப்போ அப்படி இல்லையே, ஜாம் ஜாம்னு ரோடு போட்டு பஸ்ஸும் காரும் என்னமா பறக்குது.
கொஞ்சம் அசந்தா அடிச்சு போட்டு போயிருவாங்க. என்ன சாரு, மாமி வரலையா?
அவளுக்கு உடம்பு முடியல.
அப்படியா? என்னாச்சு?
சரியான சாப்பாடும் இல்ல, தூக்கமும் இல்ல. இங்க வேற வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டுன்னு செஞ்சிருக்கா. முடியல, மயங்கி விழுந்துட்டா.
நல்லா பாத்துக்கங்க சார். உங்க வீட்டம்மா ரொம்ப நல்லவங்க. உங்களுக்கு அமைஞ்சது மாதிரி சம்சாரம் எல்லாருக்கும் அமைஞ்சிட்டா எந்த குடும்பத்திலையும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது சார்.
சார் ஒரு நிமிஷம், நீங்க அங்க போய் பாருங்க.
ஆ சரி சார்.
சார் பணம் கேட்டிருந்தேனே.
அதை கொடுத்துட்டு போலாம் தான் வந்தேன். இந்தாங்க, நீங்க கேட்ட அமௌண்ட் இதுல இருக்கு. பார்த்து பண்ணுங்க சார். காத்துல கற்பூரம் கரையிற மாதிரி காசு கரையிறது.
காசு கரைய கரைய தான் கட்டடம் நிமிரும். நான் சொந்த வீடு கட்டினா எப்படி பார்த்து பார்த்து கட்டுவனோ அந்த மாதிரி தான் இந்த கட்டடத்தை நான் கட்டிட்டு இருக்கேன். பீடிங் கரெக்டாக இருந்தால் பில்டிங் கரெக்டாக இருக்கும். காங்கிரீட் போடும்போது பெரிய அமௌண்ட் தேவைப்படும் சார். முன்கூட்டியே நான் சொல்லிட்டேன், அப்புறம் என்ன தப்பு சொல்லாதீங்க.
அநேகமா சொசைட்டி லோன் கைக்கு வந்துடும். அது கையில கிடைச்சதும் உடனே தந்துடுறேன்.
சரி பார்த்துக்கோங்க. எதிர்பார்த்தது வரலன்றதுக்காக எதுலையுமே குறை வைக்க முடியாது.
என்ன திம்பேர், சதியும் பதியும் உட்காந்து ரொம்ப தீவிரமா டிஸ்கஸ் பண்ற மாதிரி இருக்கு.
வாடா அக்கப்போரு.
நான் அக்க போறேன்?
ஆமா, நான் உனக்கு அத்திம்பேர், நீ எனக்கு அக்கப்போரு.
அத்திம்பேர், என் அருமை பெருமை தெரியாம பேசுறேன்.
உன் அருமைதான் ஊருக்கே தெரியுமே.
ஊருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா?
டேய், ராமாயணத்துல ராமர் இலங்கைக்கு போறச்சே சமுத்திரத்து மேல பாலம் கட்டுறதுக்கு அணில் கூட அதால முடிஞ்ச உதவியை பண்ணதுன்னு சொல்லுவா. நீ அந்த அணில் ரேஞ்சு கூட ஒரு உதவியும் பண்ணல.
அக்கா, என்னக்கா அது? உன் தம்பி உலக பிரசித்தி பெற்ற மாதிரி என்ன போய் அணில் ஓனா கூட கம்பேர் பண்ணிட்டு இருக்காரு, என்னன்னு கேட்க மாட்டே நீ?
அவர் சொல்றதும் கரெக்ட் தானடா. அத்திம்பேர் கஷ்டப்பட்டு வீடு கட்டுறாரு, நம்மளால முடிஞ்ச உதவியை செய்வோங்கிற அக்கறை கொஞ்சமாவது உனக்கு இருக்காடா?
அந்த எண்ணம் இருக்கிறதால தான் ஒரு நல்ல காரியத்தை முடிச்சுட்டு இங்க வந்து உட்காந்துருக்கான் இந்த மாது.
அப்படி என்னடா பெருசா முடிச்சிட்டு வந்து இங்க உட்கார்ந்துருக்க?
மண்ணடியில ஒரு பாய் இருக்கார்.
மண்ணடியில நிறைய பாய்ங்க இருக்காங்க.
<laughs> பாத்தியாக்கா, அத்திபேருக்கு என் கூட பேசி பேசி சென்ஸ் ஆஃப் ஹியூமர் பயங்கரமா டெவலப் ஆயிடுது.
தலை எழுத்துடா.
இல்லன்றியா?
இல்ல.
சரி, இந்த வெட்டி பேச்சு எதுக்கு, விஷயத்துக்கு நேரா வரேன். அவர் பேரு ரஃபிக் பாய். இந்த கட்டடம் கட்டுறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாம் சப்ளை பண்ற வியாபாரம் பண்றார். ரொம்ப ரொம்ப தங்கமான மனுஷன், எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். இப்ப அவரை போய் நேரா பார்த்துட்டு அவர்கிட்ட பேசிட்டு தான் இங்க வந்திருக்கான் இந்த மாது. அத்திம்பேர், மெட்டீரியல்ஸுக்கு தேவையான பணத்தை மொத்தமா நீங்க செட்டில் பண்ண வேண்டாம், பார்ட் பேமெண்டா கொடுத்தா கூட போதும்.
டேய், நிஜமாவாடா சொல்ற?
என்னக்கா இதுக்கே வாய் பொழந்துட்ட? அடுத்த விஷயத்த சொல்றேன் பாரு. வீடு கட்டுறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாம் நீ லிஸ்ட் போட்டு கொடுத்தா உடனே வேன்ல ஃப்ரீயா ஹோம் டெலிவரி பண்ணிடுவா.
அடடடடா, இன்னைக்கு தாண்டா உருப்படியா ஒரு காரியம் பண்ணிருக்க.
இந்த மாது எப்பவுமே உருப்படியான காரியங்களை மட்டும்தான் பண்றான். ஆனா அது உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறதே. What can I do? சரி, பசிக்கிறது, சாதம் போடுறியா?
அடப்பாவி, ஏண்டா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போகும்போதான் பசிக்கிறதுன்னு சாப்பிட்டு போனேன். இது என்ன வயரா இல்ல வண்ணந்தாழியா? உனக்கு சமைச்சு போட்டு எனக்கு முடியல மாது.
என்னக்கா நீ என் மேல இப்படி கண்ணு வைக்கிற? எனக்கு என்ன அத்திம்பேர் மாதிரி பேட் ஸ்டொமக்கா?
ஏய்,
காலையில அரை இட்லி சாப்பிட்டுட்டு எனக்கு ஜீரணமே ஆகல, நெஞ்ச கறிக்கிறதுன்னு வயிற்று தட வேண்டியே இருப்பாரு.
ஓ,
நேக்கு அப்படியா போட போட சாப்பிடுறேன், சாப்பிட சாப்பிட ஜீரணம் வருது. இப்ப ரொம்ப ஜீரணம் ஆயிடுது, பசிக்கிறது வாயேன்.
அத்திம்பேரை இழுக்காம இருக்க மாட்டியே. வா வா, வந்து தொலை தொலை.
இந்த விஷயத்திலேயாவது இவனை நம்பலாமா, இல்ல இதுவும் டுபா கூறுதானா? ஒண்ணுமே புரியல. ஐயோ. ஹலோ, ஜெல்லி சாப்பிடுறீங்களா? இன்னைக்கு ஜெல்லி வந்துருமா? ராங் நம்பரா? இந்த நேரத்துல இது வேற தண்டம்.
நான் போயிட்டு வரேம்மா.
உமா.
ம்.
உமா.
அதான் ஊன்றல, சொல்லு.
என்னம்மா நீ பேச வரச்சே கோச்சுக்கிறியே?
நான் ஒன்னும் கோச்சிக்கலமா, சொல்ல வந்ததை சொல்லு.
அது ஒரு நட ஊருக்கு போயிட்டு வரலான்ட்டு.
என்னது, ஊருக்கு போகணுமா? ஊர்ல யாரு இருக்கா? எந்த முகத்தை வச்சுட்டு ஊருக்கு போறது? அங்க யாராவது நம்மள பார்த்தா நம்மளால முழிக்க முடியுமா?
இல்லடி, உங்க சித்தப்பாவை பார்த்து.
பெத்த அப்பாவே இல்லைன்னு அடுத்து அப்புறம் என்ன சித்தப்பா?
இல்லடி, மகாலிங்கத்தை சின்ன வயசுல இருந்தே எனக்கு நன்னா தெரியும். நான் வாக்கப்பட்டு மாட்டு பொண்ணா வரச்ச அவன் 7வதோ 8வதோ தான் படிச்சுட்டு இருந்தான். தாயில்லா பிள்ளையாச்சேன்னு நான் தாண்டி அவனுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்தேன். ஏதோ சகவாச தோஷம், அண்ணன் சொத்தையெல்லாம் அழிச்சுட்டாருங்கிற கோபம், இதெல்லாம் சேர்ந்துதான் அவனை இப்படியெல்லாம் ஆக்கிடுத்துமா. ஒரு வாட்டி நான் நேர்ல போய் பேசி பார்த்தேன்னா, வாங்கோ மன்னி, வேண்டியதையெல்லாம் எடுத்துக்கோங்க மன்னின்னு சொல்லுவாம்மா.
மண்ணாங்கட்டி அண்ணன் பொண்ண தான் பொண்ணுன்னு நினைக்காம அடியாளுங்களை அனுப்பிச்சு கேஸ வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டுறான்.
ஜாக்கிரதம்மா.
ம், வரேம்மா.
சரிம்மா. ஈஸ்வரா.